ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம இப்போ சுவையான தர்பூசணி குச்சி ஐஸ் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு அதில் இருக்கிற விதையெல்லாம் எடுத்துகிட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். இதை இப்போ மிக்சி சாரில் அடிச்சிட்டு வந்துடலாம். நான் ஜூஸர் எடுத்து அதில் சேர்த்துக்கிறேன். கட் பண்ணி வச்ச தர்பூசணியை அதில் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். இப்போ மிக்சி அடிச்சிட்டு வந்தாச்சு. இப்போ கிளாஸில் அந்த ஜூஸை ஊற்றி எடுத்துக்கலாம். பாருங்கள், இது மேலே ஒரு பாலித்தீன் பேப்பர் வச்சு லப்பர் பேண்ட் போட்டு விட்டுறேன். பாருங்கள், இந்த மாதிரி வச்சு மேலே ஒரு லப்பர் பேண்ட் போட்டு விட்டுடலாம். இப்போ ஐஸ்கிரீம் குச்சி ஒரு குச்சியை அது மேலே லைட்டாக சொருகி விடலாம். சொருகி ஃப்ரீசரில் ஒரு 6 மணி நேரம் வச்சு எடுத்தோம் அப்படின்னா சுவையான தர்பூசணி ஐஸ் ரெடி ஆகிடும். பாருங்கள், 6 மணி நேரம் கழித்து எடுத்தாச்சு. இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இதை வந்து தண்ணிக்குள்ளே ஒரு 5 மினிட்ஸ் வச்சு எடுத்தோம் அப்படின்னா ஈஸியாக கிளாஸ்லேருந்து எடுக்கிறதுக்கு வரும். பாருங்கள், இந்த மாதிரி தண்ணியில் வச்சுட்டு அதுக்கப்புறம் கிளாஸ்லேருந்து ஐஸை எடுத்தோம் அப்படின்னா ஈஸியாக வந்துடும். பாருங்கள், எவ்வளோ அழகாக வருது அப்படின்னு சொல்லிட்டு எடுக்கிறதுக்கு. பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. ரெட் கலரில் இருக்குது. சாப்பிட்டா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கு இது மாதிரி செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா விருப்பமாக சாப்பிடுவாங்க. பாருங்கள், எவ்வளோ ரெட் கலராக நல்லா சூப்பரான ஐஸ் வந்துச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.